நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்தோங்க. ஏன்னா நாங்கள் வந்து மூணார்லேருந்து கிட்டத்தட்ட 20-23 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்கிற ஒரு ஃபார்ம், ஃப்ரூட்ஸ் ஃபார்ம், குண்டலை நேச்சுரல்ஸ்னு. இந்த ஃபார்முக்கு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டரில் வந்து ஒரு ஆஃப் ரோடு மாதிரி தான். கார் இதெல்லாம் பைக்கு வரலாம். ரோடு மோசமாக இருக்கும், கொஞ்சம் ஆஃப் ரோடு மாதிரி தான் வரணும்னு வைங்களேன். சேஃப்டியாக வரணும். மழை காலத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கரெக்டாக எங்கே லொக்கேஷன் அப்படின்னா, நீங்கள் வந்து மூணார் வரீங்க, மூணார்லேருந்து மாட்டுப்பட்டி டேம் வரீங்க, அதுலேருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா குண்டலை ஃப்ரெஷ் ஃபார்ம், அதாவது நேச்சுரல்ஸ்னே போட்டு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அது ரோடு மோசமாக இருக்கும். அது ஃபுல்லாக வந்து தேயிலை காடு தான். அதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து வரலாங்க. ஸோ இதுக்குள்ளே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்து நானும் ஃபஸ்ட்டு டைம் உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சார்ஜர் பேஸ்டு தான். உள்ள என்ட்ரன்ஸ் வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 100 ரூபாங்க. ஸோ 2 பேர் வந்தோம் அப்படின்னா 200 ரூபா. உள்ளே வந்து நம்ம கைட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நல்லா இந்த லொக்கேஷன் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக மலைங்க, மலை சுற்றி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அதாவது நீங்கள் வரீங்கன்னா இந்த ஏரியா வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே இதெல்லாம் மழை காலத்தில் பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல ஃபால்ஸ் மாதிரி தாங்க. மழை காலத்தில் நமக்கு அவ்வளோ வந்து தண்ணி வரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வாங்களேன், நம்ம இந்த பழத்தை வந்து நிறைய பேர் விதைகள் கேட்டிருந்தீங்க, தெரியுதுங்களா? இதுதாங்க மரத்தக்காளி. மரத்தக்காளி இங்கே மரங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், எடுக்கிறாங்க தேவையானது எடுத்துக்கலாம். சார் நிறைய இடங்கள் அது மாதிரி கிடைக்காது. இன்னும் பாங்க, நம்ம உள்ளே போய் கைடு இருக்காங்க, அவங்கள நம்ம மீட் பண்ணி என்னன்றதை போய் பார்ப்போம். ஓ எங்கேங்க சார்? ஆ ஓகேவா. இந்த பாருங்களேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ பாருங்க, நம்ம உள்ளே போயிட்டோம். கைடு வந்து நம்ம மீட் பண்ண போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் போர்டு வச்சுருக்காங்க. நம்ம அவங்க கைடு வந்து என்னன்றதை கேட்டுருவோம், அவங்ககிட்டயே தெரிஞ்சுக்குவோம். ஆருதா நிறையா கேட்டிருந்தீங்க. அவ்வளோ விஷயம் இருக்குங்க. ஆருதா வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் மெடிசன் உள்ள பிளான்ட்ஸ் எல்லாமே.
Red ginger.
இந்த இதெல்லாம் ரெட் ஜிஞ்சரோடது எல்லாமே ஜிங்கிபெரேசி ஃபேமிலியில் நிறையா வருங்க. அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சொல்ல போனால் இந்த கார்டமும் கூட சொல்ல நிறைய பேர் விற்றுருப்பாங்க. இதெல்லாம் புதினாங்க, புதினாங்க, மின்ட்டு, புதினா.
ഉണ്ടിയല്ലേ?
இந்த இதெல்லாம் பாருங்க, புதினா.
இது மற்ற காய் மற்ற பிரிஞ்சல் போல்ತೆ ಪ್ರೆಷರ್ ಕಾಯಿ அந்த மரம் இது வெட்டிவேர்.
இது ஒரு வகையான நம்ம சார் இது என்னது அந்த ஃப்ரூட்ஸ், அதான் ப்ரெஷர் ஃப்ரூட்ஸ் பேர்.
அந்த ப்ரெஷர் காய் ப்ரெஷர் காய்.
ஐயோ நிறையா வீடியோ போட்டிருப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருப்போம். எனக்கு திடீர்னு வந்து கிளிக் ஆகலை.
Rosemary, rosemary.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வெட்டிவேறு, அங்கே ரோஸ்மேரி. ஸோ இது வந்து நான் வர்றப்போ உங்களுக்கு காட்டுறேன் இந்த பழத்தை எடுத்து. அது திடீர்னு எனக்கு வந்து வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரோஸ்மேரி. இந்த இருக்குது பாருங்க, அந்த இருக்குது பாருங்க, அந்த இருக்குது ரோஸ்மேரி. ஸோ அவங்க போகிறப்பே நம்ம எல்லாமே பார்த்துருவோம். பார்த்துட்டு நம்ம இன்னொரு விசிட் வருவோம். இதெல்லாம் ஆரஞ்சு,
അവക്കാടോ.
இதெல்லாம் நார்மல் நம்ம அவக்கோடா தாங்க.
ആ ബ്ലാക്ക്ബെറി.
ஸோ அடுத்து பிளாக்பெரி,
പഴുത്തില്ല.
இதுதாங்க பிளாக்பெரி. பிளாக்பெரி வந்து நல்லா பழுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், காயாக இருக்கிறப்ப பச்சையாகவும் அதுக்கப்புறம் லைட்டாக ரோஸாக மாறி, இந்த தெரியுதுங்களா, ரோஸாக மாறி அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகும். இன்னும் வந்து இதெல்லாம் சரியாக பழுக்கலை. பழுத்துச்சுன்னா நல்ல பிளாக்காக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் ஏதாவது இருந்துச்சுன்னா. இந்த பாருங்களேன், இன்னும் பிளாக் ஆகும் ஆக்சுவலாக. இந்த இருக்குது பாருங்க. இன்னும் வந்து நான் உங்களுக்கு இன்னும் நல்லது காட்டுறேன். இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக்பெரியா சாப்பிடவே முடியாது, புளிக்கும்.
இந்த இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் சரியாக பழுக்கலை. இது ஃபுல்லாகவே பிளாக்பெர்ரி தான்.
ഈ കുട്ടി കൊള്ളാം.
തോന്നിക്കുന്നു കറക്റ്റ്. ഈ ബ്ലാക്ക്.
சரியாக பழுக்கலை.
ദോ അങ്ങ് നിൽക്കുന്നു.
அது நல்லவா? இது ஒருத்தர் முள்ளு, அதான் பிரச்சனை.
ബാക്കിലോട്ട് നിൽക്കുമല്ലോ.
ബാക്കിലോട്ടാണ് കൂടുതൽ നിൽക്കുന്നത്. അതുകൊണ്ട് അവിടെ മൊത്തം ബ്ലാക്ക്ബെറി.
ஸோ இதாங்க பிளாக்பெர்ரி, எப்படி இருக்கு பாருங்க. நம்ம வரந்து இன்னொரு கதவை பார்ப்போம். ஸோ அதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ எடுத்துரு. புளிப்பாக தாங்க இருக்கு. சொல்கிற அளவுக்குலாம் டேஸ்ட்டு அப்படிலாம் சொல்ல முடியல. ஸோ வாங்க அப்படி போகலாம். அவங்க போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பீன்ஸு, இதெல்லாம் ப்ரோக்கோலி போல். ஸோ நம்ம அடுத்து வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபிக்கு, அதாவது அத்திப்பழம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அத்திப்பழம் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். காய்கள் இருக்குது, ஆனால் எல்லாம் காய்கள். வாங்க பழம் இருக்கான்னு பார்ப்போம்.
ഫ്രൂട്ടിന്റെ പേരെന്താണ് കുഞ്ഞ്?
അത്തിപ്പഴം, അത്തിപ്പഴം.
അവര് പറയാൻ പറ്റും.
ஸோ இது ஃபுல்லாகவே ஃபிக்கு ஃபார்முங்க. காய்கள் தான் இருக்குது.
பழம் இருக்கு, பழம் இருக்குது.
இருக்கா? இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். அகத்தை காணலாம். இந்த அங்கே வாங்களேன். இது உழவனின் குரல், தமிழ். ஸோ இதெல்லாம் உள்ளே இருக்கு பாருங்க.
അതേ ആയിട്ടില്ല.
கொஞ்சம் இன்னும் அது மதுரை குறவா இருக்கும். இவிட இருக்கு பாருங்க. இன்னும் கூட பழுக்கணும். தொட்டா அப்படியே உதிரணும். இன்னும் போகலாம். எல்லாமே கொஞ்சம் காயாக தான் இருக்கு, பழுக்கலை.
ஓ, இதுவும் இன்னும் பழுக்கலை, ஆக்சுவலாக காயாக போச்சு. இதுவே நல்லா பழுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்து சாப்பிட முடியாது, காய் தான். நான் சொன்னேன் இல்லைங்க, நல்லா பழுக்கணும். ஒரு பழமாவது பார்ப்போம். இப்போ சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெள்ளரி பிஞ்சு மாதிரி தான் சார் இருக்குது. பழுக்கலை நல்லாவே. ஸோ பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்துக்கு ஒரு பழம் கூட இல்லை. அங்கிட்டு போய் நோக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, பழமான்னு தெரில. ஓகே, இது கொஞ்சம் பழம். ஃபுல்லாக காய் தாங்க இருக்குது. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் இது பண்ணியிருந்தோம் அப்படின்னா பழுத்துருக்கலாம் காய்.
ഇതാണ് ബേലി. ബേലി എന്തോന്നറിയാമോ?
பிரியாணி இலை
വയനയില ഇതിനേക്കാളും വലുത് വീട്ടിൽ പോകുന്നു.
நான் சொன்ன பார்த்தீங்களா, பிரியாணி இலை. நான் சொல்லியிருப்பேன்ல, பெரிய இலையாக இருந்தால் எடனா இலை, சின்ன இலையாக இருந்துச்சுன்னா பிரியாணி இலை.
വീട്ടിലില്ലേ വയനയില നിൽക്കുന്ന സാധനം.
அந்த வாசனையும் அதே மாதிரி தான் நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி உரப்பாக இனிப்பாக இருக்கும். இது வந்து ஒரிஜினலான நம்ம பிரியாணி இலைங்க.
എവിടെ ഡ്രാഗൺ ഫ്രൂട്ട്? എവിടെ? അതിന്റെ പ്ലാന്റ് ആണ്.
ഡ്രാഗൺ ഫ്രൂട്ട് കണ്ടല്ലോ, എൻ്റെ സ്കൂളിൽ നിന്ന് വരുന്ന അവിടെ ആ ഒരു വീടുണ്ടല്ലോ, ഒരു കല്ലിട്ട് കെട്ടി ആ വീട്ടിനകത്ത്
இது ஃபுல்லாக டிராகன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இப்போ தான் வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வியூ பாயிண்ட்டு.
ചെമ്പകം.
செம்பக மரம்.
ചെമ്പകമാണ്, ചെമ്പകം.
പ്രശ്നമില്ലേ?
இது என்ன மாதிரி மரம் சார் இது? என்ன அந்த பூ பூக்கிற?
செம்பகம், செம்பகம் வந்து பூ தெய்வத்துக்கு வைப்பாங்களா?
ஆ ஓகே, செம்பக மரம். வேற இந்த பக்கம் யானை தொந்தரவுலாம் இருக்கா?
ம்.
இருக்கு. மழை வரும் போல.
അയ്യോ
அது தாழ உள்ளது பழம். ஐயோ கொச்சி. ஸோ இந்த ஏரியாவில் கொஞ்சம் பழங்கள் இருக்கும் போல. இது பிடுங்கலாம், சாப்பிட்லாம். இது அவட இருக்கு. எல்லாமே ஒரே சைஸ் காய்ங்க, சாப்பிட முடியாத அளவுக்கு காய். அடுத்து கொய்யாக்காய் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். பேரைக்காய் நல்ல சைஸாக இருக்கு. இது என்ன சார் அப்படியே சாப்பிடலாமா? பேரைக்காய் பழுத்துட்டு இல்லை. ஸோ இதோட காயே வித்தியாசமா இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. இது என்ன மாதிரி காய் இது?
தாய்வான் கோவா.
தாய்வானா?
ஆ,
அந்த உள்ள சீடு இல்லாத இருக்குமா?
சீடு இருக்கும், சீடு இருக்கும்.
തായ്വാൻ പേരൊക്കെയാണ്. തായ്വാൻ പേര.
பிங்க் கொய்யா.
കുഴപ്പമില്ലേ?
எல்லாம் காயா இருக்கு. காயா குழப்பம் இல்லைன்னா ഇവിടെ கழிக்கலாம். எப்பா உனக்கு நல்ல பழுத்து இருக்கா? அதுவும்
അതൊക്കെ ഇത് വണ്ടാണെന്നല്ല
കാട്ടില്ലേ?
കാട്ടുചെടി തന്നെ. അത് നമ്മൾ ഇതൊക്കെ എടുക്കുന്നുണ്ട് അതിൽ മറ്റേ പെർഫ്യൂമായി.
ഉം.
ഇനി വരുന്ന
ദാ.
കളർ കളറായിട്ട് തന്നെ.
അത് വേണം.
நல்ல காய் தான், பழுத்தா நல்லா இருக்கும்.
ഉം.
இதோட தையெல்லாம் இங்கே கிடைக்குமா சார்?
இல்லை, நாங்களே வெளியே தான் வாங்குவோம்.
வெளியே தான் வாங்குறீங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து பயிர் பண்ணியிருக்காங்க, நிறைய அறுவடை பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் கொத்தமல்லி, கொத்தமல்லி.
ഏത് ഇത് വേണ്ട മല്ലിയില കണ്ടായിരുന്നില്ലേ?
இந்த ஏரியா ஃபுல்லாக கொத்தமல்லிங்க. இடையில வந்து செங்கீரை, இங்கே பாருங்க முள்ளங்கி எவ்வளோ பெருசுன்னு
വലിയ റാഡിഷ്.
இது நம்ம ரெட் சீரா.
காட்டு அப்படியே இங்கன்னு காட்டு, எவ்வளோ பெரிய முள்ளங்கி பாருங்க.
വെയിറ്റ്.
ஓப்பா, உரம் போட்டால் எவ்வளோ நாள் வளர்க்கலாம். சில கீரைகள் போட்டிருக்காங்க.
നല്ല മുല്ലപ്പൂ.
എന്റെ കൈ എനിക്ക് പോണല്ലേ.
சூரியகாந்தி,
ആ സോറി, എന്റെ
மல்பெரி,
முல்லைப்பூ இல்லை, பிச்சிப்பூ, ஜாதி மல்லி.
പിച്ചിപ്പൂ.
சாரி அதான் மல்லி மொத்தத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரியிலேயே
തമിഴിൽ வந்து രണ്ട് മല്ലി.
കുഴപ്പമില്ല, പക്ഷെ അത്രയും പുളിയില്ല.
பார்த்தீங்கன்னா லாங்கும் இல்லாமல் ஷார்ட்டும் இல்லாமல் இருக்குது. இதை கழிச்சு பார்ப்போம்.
എടാ, ഇതിങ്ങ് അതുകൊണ്ടാ. ആ അതുകൊണ്ടാ.
തമിഴില് ജാതി മല്ലിയാണ്,
ஆ முல்லை இல்லை, ஜாதி மல்லி.
രണ്ട് ആ കറുപ്പ് കൊച്ചു നോക്ക്.
മലയാളത്തിൽ വന്ന് പിച്ചി.
பிச்சிப்பூ, சாரி பிச்சிப்பூ. ஸோ நல்லா பழுத்து இல்லைங்க, பழுத்து இருந்தால் சூப்பராக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். களி நல்லாயிருக்கும், களிங்க.
திருப்பி போகும்போது அந்த வழி நேரே போக முடியும்.
பூ மட்டும்.
ஆ, சுற்றி போகிறதுக்கு நேரம்.
ஸ்ட்ரைட்டா அந்த ரோடு
நீங்கள் இது வரைக்கும் நேராக ஏரியா மெயின் ரோடா, மெயின் ரோடு லெஃப்ட் திரும்பி,
மெயின் ரோடாக இருக்கு.
லெஃப்டா ரைட்டா சேட்டா?
ரைட்டு திரும்பினா மூணாறு, லெஃப்ட் திரும்பினா.
ரைட்டு
ஆ ஓகே. ஆ இந்த இருக்கு பாருங்க மல்பெரிஸ்.
மல்பரிന്റെ ഇടയിൽ വന്നില്ല.
பழமாக இல்லை ஆனால் எதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே சாப்பிட்லாம். ட்ரீ டொமேட்டோ நமக்கு இல்லை, இந்த தடவை பழங்கள் இல்லை.
ഇതാ പീച്ച്.
இது இதுதான் பீச்சா?
பீச்.
பீச் வந்து இன்னும் பழமாகலை, காய் மட்டும்தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவ் ஒன்று இருக்குங்க இதே இதில். குணா குகை இல்லைனாலும் அது ஒரு குகை, பாறை குகை, அதையும் பார்த்துருவோம்.
അത് നാവെന്ന് പറയുന്നത് നാവൽ. ആ, നാവൽ. അത് പൊങ്ങി നിൽക്കുന്നതാണ് യൂക്കലിപ്റ്റസ്.
இப்பயும் தண்ணி போகுது பாருங்க, இயற்கையாக போகிற தண்ணி. அப்பா.
അത് വീഡിയോ എടുക്കണ്ട, വണ്ണം കുറഞ്ഞ.
ஸோ கேவுக்குள்ளேயும் போகலாம்.
വേണ്ട, ഇവിടെ നിന്നോ ക്രിസേ. കേവിന്റെ ഫോട്ടോ ഇപ്പം എടുത്തത്. മാറി, ഇവിടെ നിന്നോ.
அப்பா
ഇത് ഏത് കാലാവസ്ഥയിലും ഈ തണുപ്പുണ്ടാവും ഇവിടെ. പിന്നെ
எப்பயும் ம்
പിന്നെ ഇത് നേരത്തെ മുഗൾസിലെ ആദിവാസികൾ അവർ താമസിച്ചതാണ്.
ஆ இப்படி தாமச்ச இடம்.
അവർ കുറേയൊക്കെ കുത്തിവെച്ചിട്ടുണ്ട്.
ஓ இந்த அப்பா சரியான கேவுங்க. கேவு தண்ணி இதுக்குள்ளே தான் நம்ம நடந்து வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க நிறையா விஷயங்கள். ஆனால் என்னால் வந்து நிறையா காட்ட முடியல. இன்னொன்று என்னென்னா நிறைய என்னால் எடுக்க முடியல. நாங்கள் வந்ததே வந்து 4:30 மணிக்கு மேலே வந்துட்டோம். ஒரு 3 மணிக்கு வந்தால் தான் நம்மளால் நிறையா சுற்றி பார்த்துட்டு நிறையா ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டு நிறையா வீடியோஸ் எடுத்துருக்க முடியும். பட் இருந்தாலும் வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக பதிவு பண்ணுவோம். ஆனால் மழை காலத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம காரில் வர்றது பெஸ்ட் சேஃப்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.